வணக்கம்.
சனி பகவானுடைய வாகனம் காகம் அப்படின்றாங்க.
ஓகே
காகத்துக்கு சோறு வச்சா அந்த தனி சனி தசையிலிருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லாடல் இருக்குது.
ஓகே
காகம் என்பது வந்து முன்னோர்கள் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம்.
ஓகே ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வாகனம் காக்காங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா இந்த காக்கா யாருன்னு தெரிஞ்சிடும்.
உங்களுடைய பார்வை?
இப்போ உங்களுக்கு சனி அப்படின்னா யாருன்னு ஏற்கனவே போன பதிவில் சொன்னாலும் இந்த பதிவில் சொல்கிறேன். ஆத்மகாரகன், பித்துர்காரகன், கர்மகாரகன். கர்ம காரியம் அப்பா அம்மாவுக்கு செய்வோம். பித்துர்காரகன் பித்துர் தோஷம் தாத்தா பாட்டி காரணம் செத்து போச்சு. செத்தவங்களுக்கு அந்த கர்ம காரியம் அதுன்னு பண்ணுறீங்க. அப்போ சனின்னா முன்னோர்கள்னு நான் சொன்னேன். அவங்க உடம்பு, அவங்க அணுக்கள் நம்ம உடம்புல உயிரோடு இருக்குது, திதி தர்ப்பணம் கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். அது வேற ஒரு டாபிக். அப்போ செத்து போயிடுச்சு. அப்போ சனின்னா நம்ம முன்னோர்கள் ஒன்று சொல்லுவான், டேய் சனி பீடை பிடிச்சிருச்சு அவனுக்கு, சனி பிடிச்சிச்சு அப்படின்னா நோய் சனி, பீடை சனி, பீடை சனி, நோய் சனி, பீடை சனி, சனி மாதிரி மந்தமாக இருக்கான் அப்படிமா. சோம்பேறித்தனம் சனி. அயன் இரும்பு போட்ட இடத்துல கல் மாதிரி கிடக்கும். அப்போ என்னென்னா ஒரு விஷயம் போட்ட இடத்துல அப்படியே கிடக்கும். அப்போ ஏன் உங்களுக்கு அப்போ இதுக்கும் காக்காய்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை பற்றெல்லாம் பேசக்கூடாது. அன்றைய காலகட்டங்களில் இந்த உல நம்ம இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா காகம் ரொம்ப ஃபேமஸ். இந்தியாவில் இந்தியாவில் வந்து ஒரு காமெடி கூட சொல்லுவாங்க, தேசிய பறவை எதிரானா காகம்னு ஒரு பையன் சொல்லியிருப்பான். நான் நானாக இருந்தால் காக்காவை தான் வைப்பேன். மயிலுங்கிறது பல வண்ணத்தை குறிக்கிறதுனால, அதாவது நம் இந்தியாவில் பல வண்ணங்கள் நிறைஞ்சிருக்கு, அதனால் மயிலை கொடுத்துருக்காங்க. காக்கா ஒரே வண்ணம், அதனால் கொடுக்கல. எல்லா பறவைகளுக்கும் மயில் அளவுக்கு வண்ணங்கள் இருக்காது, அதனால தான் அது தேசிய பறவை. இப்போ காக்கா ஏன் சனிக்கு வாகனம்னா, நம் முன்னோர்கள் பல வண்ணங்களை குறிக்கிறதுனால தான் அதுக்கு தேசிய பறவை அப்படின்னா. அது எப்பவும் சும்மா எடுத்த உடனே தோகை விரிச்சுக்கிட்டு இருக்காது. ஒன்று அதீத சந்தோஷம், அதாவது மழை காலங்களில் அந்த மேகமூட்டத்தை காணும்போது வரைக்கும். அப்போ அது நீரின்றி அமையாத உலகு, இந்த உலகத்தை வாழ வைக்கக்கூடிய மழைக்காக அது. அப்போ இந்த உலகத்தில் நிறைய விஷயங்களை எடுத்து உரைக்கும். அதுக்கு அன்னப்பறவைங்கிற ஒரு பேரும் இருக்கும். மயிலை விட உயர்ந்தது அன்னப்பறவை அப்படின்னு சொல்லுவோம். அதிலிருந்து உயர்ந்தது பாலையும் தண்ணியும் பிரிக்கக்கூடிய, இந்த மாதிரி நல்லது கெட்டதை பிரிக்கக்கூடிய சக்திங்கிறதுக்கு அன்னம் அப்படின்னா தாய். அந்த தாய்க்கு அந்த உணர்வு இருக்கும் அப்படிங்கிறான். அன்னப்பறவை அப்படின்னா தாய்க்கு தான் தெரியும் இந்த குழந்தைக்கு நல்லது எது கெட்டது எது. அதனால் நிறைய விஷயங்கள் மயிலுக்கு ஒப்பிட்டு பேசணும்னா நிறைய விஷயங்கள் பேசலாம். காகத்துக்கு ஏன் சனிக்கு வாகனம்னா, நம்ம முன்னோர்கள் இந்த சோம்பேறித்தனம், பீடை, நோய் இதெல்லாம் எதனால் வரும்? அந்த காலங்களில் குடிசைகள் வீடு தான். நாம் குகைகள்லையும் குடிசைகள்லையும் இருப்போம். சொல்லுவோம், கூரை மேலே காக்க சோத்தை போட்டால் நூறு காக்கா ஆயிரம் காக்கா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு தடவை நம்ம ஓலையை கட்டிட்டோம்னா மழை காலத்தில் அதெல்லாம் நனைஞ்சிரும். அப்புறம் திருப்பி அதுக்குள்ளே பூரா இந்த மாதிரி நிறையா பூச்சிகள்லாம் கண்டிப்பாக ஏறி வந்து உட்காந்துரும். ஏன்னா மண்ணால் கட்டின வீடுகள்.
அப்போ என்ன பண்ணுவோன்னா, நீங்கள் மேலே ஏறி க்ளீன் பண்ண முடியாது, இடிஞ்சிரும். அப்பப்போ ஒன்று கட்டிட்டா இருக்க முடியும். அப்போ என்ன பண்ணுவான்னா காக்காய்க்கு சோறு போடுவான். மனிதன் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல தைரியமாக நடமாடக்கூடிய ஒரு பறவை காக்கா மட்டும்தான். வேற எந்த பறவையும் மனித நடமாட்டம் இருக்கிற இடத்துல இருக்காது. காலையில் காகம் போல் வாழுமா, நாலு மணிக்கு எந்திரிக்கும், ஆறு மணிக்கு பொழுதானா படுத்துரும். இன்னைக்கு வரைக்கும் மனிதனுக்கு வாழ்வை கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த காகம்தான் நம் முன்னோர் அப்படிங்கிறான். நமக்கு அதுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குது. அதே மாதிரி காக்கைக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. அதனுடைய குஞ்சை நீங்கள் தொட்டுட்டீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும் கொத்தும். அவ்வளோ ஞாபக சக்தி அதுக்கு. அப்போ உங்கள் கூரைகளில் இருக்க கெட்ட கழிவு, பொதுவாகவே காக்கா கெட்டதை தான் பிறக்கும். பூச்சி உங்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதை பூரா கொத்தி தின்னுடும். அதனால தான் காக்கைக்கு சோறு வச்சா அப்போ பீடைங்கிற நோய் வராது, சனி வராது. அந்த அர்த்தம். அது சனிக்கு காக்காய்க்கு சோறு வச்சா நல்லது அப்படின்னு சொன்னால் அதுதான் அர்த்தம். அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, எள்ளு கலந்து வச்சா எள்ளு ஹீட்டு தின்ன உடனே செரிச்சிடும், மறுபடியும் திங்கும். அது அது நிறைய அர்த்தங்கள் உள்ளது. அதாவது நம் முன்னோர்கள்லாம் அவன் மூளையெல்லாம் எதில் செஞ்சதுன்னு தெரில. நம் தமிழ் எந்நாட்டுடைய, அதாவது தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கு இறை, தென்னாட்டினுடைய உயிர்கள் அவ்வளவு பிரசித்தி பெற்றது. சிவன்னா யாரு? தென்னாட்டினுடைய உயிர்கள். இந்த தென்னாட்டில் வாழ்ந்தவன் உலகத்துக்கே புத்திமதி சொல்லுவானா. நான் தென் மாநிலம்ங்கிறதுல ரொம்ப பெருமை. அதுவும் நெல்லை மாவட்டம் ரொம்ப சந்தோஷம் நம்ம. அதனால் இறைவனுக்கு நன்றி தான் சொல்லுவேன். என்னை படைச்சதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து படைச்சவனுக்கு. தூங்கும்போது நம்ம உயிர் எங்கே போகுதுன்னே தெரியாதுங்க. கேட்டால் நான் செஞ்சேன், நான் திருப்பி வரும்போது அதுதான் ஒரிஜினல். அதாவது முழிச்சிருக்கும் போது ஒரு விஷயம், தூங்குனதுக்கப்புறம் ஒன்று. அந்த இறந் அந்த தூங்கும்போது வரக்கூடிய கனவுகள் தான் ஒரு பலன் சொல்லுவான். முழிச்சிருக்கும் போது கனவு காணாதேம்பான். ஏன்னா உன்னுடைய கனவுங்கிறது எதை நோக்கி பயணம் பண்ணணுமோ அதுக்கு உழைக்கணும். முழிச்சிருக்கும் போது. தூங்கும்போது அதுக்கு உண்டான விஷயத்தை அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த அணுக்கள் இயக்கம், அதுக்கு ஓய்வு கொடுக்கணும். நிறைய விஷயம் இருக்குது. அப்போ உங்களுக்கு காக்காய்க்கு சோறு வச்சானா அது கெட்டது பண்ணும். அதே மாதிரி காக்கா பல வருஷமாக நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை சோறு வச்சிங்கன்னா உங்கள் வீட்டை ஃபாலோ பண்ணும். அது அடிக்கடி ஃபாலோ பண்ணிடும். காட்டுகளில் வாழ்கிற பறவைகள் வேறு, மற்ற பறவைகள் நீங்கள் வீட்டில் வளர்த்தாதான் வளரும், அதுவும் ஓடிடும் விட்டா. இது அப்படி கிடையாது. காக்காய்கிட்ட நல்லா பேசலாம், நல்லா பழகுனீங்கன்னா அது வீட்டில் உறவுக்காரங்க மாதிரி கரைஞ்சி கூப்பிடு, சோத்தை கொடு அப்படின்னு கேட்கும். அப்போ உன் வீட்டில் ஒருவராக வாழக்கூடிய ஒரு பறவைனா காகம். உன் வீட்டுக்கு வந்துட்டு போனவன் கல்யாணத்துக்கு ஆயிரம் பேர் வந்தாலும் பார்த்து வச்சுருக்கோம், இப்படி இப்படி பார்த்து வச்சுருக்கோம். எவனாவது ஒருத்தன் எங்கேயாவது கிளம்புறான், இவன் நமக்கு சோறு போடுறான், அவன் வீட்டுக்கு போனால் சோறு கிடைக்கணும், அது போகும். கடைசியில் அவன் எங்கேயாவது உன் வீட்டுக்கு வரான்னு தெரிஞ்சுன்னா கத்தி காலையிலே வந்து உன் வீட்டுக்கு ஆள் வருதுன்னு கத்தும். ஏ காக்கா கத்துதுடா, வீட்டுக்கு ஆள் வரப்போதும்மா.
அப்போ என்ன அர்த்தம்னா, சனி காகம் மனித வாழ்வின் ஒரு அங்கம். அதனால் நமக்கு வரக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே உணர்த்தக்கூடியது, மனிதன் வாழக்கூடிய விஷயத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது. அதனால் காக்காய்க்கு சோறு வச்சா நம்ம விஷயம் நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை அது அதாவது உணர்த்தும், கெட்டதை நம்மகிட்ட இருந்து விளக்கும். வரக்கூடிய அந்த காலத்தில் லைட் வெளிச்சம் இல்லைன்னு சொன்னல, அந்த பூச்சி விஷயங்கள் இருந்தாலும் நம்மளை காக்கும். அதனால் அதை மனித குலத்தை காப்புறதுனால மனிதனை தான் நான் சனின்னு சொல்கிறேன். அந்த மனித குலத்தின் வாகனம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம ஒரு இடத்துக்கு பத்திரமா போய் சேரணும்னா அந்த வாகனம். முருகன் மயில் எடுத்து ஊரெல்லாம் சுத்தினார், உலகமெல்லாம் சுத்தினார்ல, பல வண்ணம்னு சொன்னேன்ல, உலகம் பல வண்ணம் பல நிறங்களில் மனிதர்கள்னு சொன்னேன்ல, அதான் மயிலை ஒரு விஷயத்தில் ஒப்பிட முடியும். அதே மாதிரி காகம் என்பது தமிழ் குலத்தின் தமிழனின் மக்களின் வாகனம் காகம். அதனால் அதுக்கு சோறு வச்சா உனக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை காட்டி கொடுக்கும். அதனால் காகம் போல் கூடி வாழணும். ஒன்று செத்துச்சுனா கூட தூக்கிட்டு போய் பிறக்கும். இதுக்கு ஒரு பழமொழி சொன்ன உண்டுங்க, வீட்டுக்கு அடங்காதவன் ஊரில் அடங்குவான் அப்படின்னா, வீட்டில் சொல் பேச்சு கேட்காதவன் இறுதியில் ஊரால் சேர்ந்து அடக்கம் செய்யப்படுவான்னு அர்த்தம். ஒருத்தனுக்கு எதை சொன்னாலும் கோபம் வராது. நம் நாட்டை பற்றி ஒருத்தனுக்கு பேசுனா, வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டை பற்றி பேசுனா நீ எந்த நாட்டில் வேலை செஞ்சாலும் கொஞ்சம் கோபம் வரும். அதை விட அதிகமாக கோபம் வரணும்னா உன்னுடைய டிஸ்ட்ரிக்டை பற்றி பேசுனா கொஞ்சம் கோபம் வரும். அதை விட அதிகமாக கோபம் வரணும்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் உன் ஊரை பற்றி பேசினா கோபம் வரும், அது எந்த பட்டிக்காடாக இருந்தாலும். அதை விட அதிகமாக பேசணும்னா உன் குடும்பத்தை பற்றி பேசினா கோபம் வரும். அதை விட அதிகமாக கோபம் வரணும்னா உன் தாய் தந்தையை பற்றி பேசினா கோபம் வரும். அதை விட அதிகமாக கோபம் வரணும்னா உன் தாயை பற்றி பேசினா கொலையும் செஞ்சிருவான் அவன். அதனால தான் சொல்கிறான், முதல்ல வீடு, அதுக்கப்புறம் குடும்பம், அதுக்கப்புறம் உன் ஊர், அதுக்கப்புறம் உன் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் தான் உன் நாடு. இதைத்தான் சொல்கிறான் சீமான்.
குரு பயிற்சி அப்படின்னா என்ன? உங்களுடைய பார்வை அது எப்படி இருக்கு?
போன பதிவிலே சொன்னேன், குரு பயிற்சிங்கிறது பயிற்சி தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த நாலாம் இடங்கிறது வெளிநாட்டுக்கும் அனுப்புன்னு சொன்னேன். அவங்களுக்கு அந்த குரு இருக்கிற இடத்துல கேன்சர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நோய்க்கு ஆளே வந்து குரு ராகுவின் கர்ம பதிவை பரப்பும் அப்படின்னு திருக்கணியத்தில் சொல்லுவோம். நம்ம வாக்கியத்தில் பெயர்ச்சி எடுத்தாலுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நான் வாக்கியத்தை வச்சு சொல்லியிருக்கேன். அதனால் திருக்கணியத்து கர்ம வாக்கியங்கிறதுல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்தேன். அதுவே இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைங்கும்போது நல்லா பார்த்துங்க, பூமி வந்து வேகமாக சுற்றுது, பூமி வேகமாக சுற்றுது. அதை சுற்றி இருக்கிற பிளானெட்டு வேகமாக சுற்றலை, அது எப்பவும் போல் அதே ஸ்பீடில் சுற்றுது. இப்போ பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ட்ரெயின் வரணும். இப்போ நம்ம நிற்க ஒரு இடத்துல நிற்கிறோம், பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ட்ரெயின் வரணும். இந்த ட்ரெயின் பதினோரு மணிக்கே வந்துடுச்சு. இந்த ட்ரெயின் பதினோரு மணிக்கே வந்துடுச்சு. அப்போது நமக்கு இந்த ட்ரெயின் ஒரு மணி நேரம் வித்தியாசம்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த ஒரு ரெட்டை குழந்தை பிறந்ததுக்கு நேரத்தின் அடிப்படையில் தான் இவ்வளோ ஜாதக டிஃப்ரெண்ட் வந்தது. இப்போ உங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் ஒரு மணி நேரம் வித்தியாசம் போது நீ ஒரு மணி நேரம் தானேங்கிற ஒரு லக்கணம் மாறிடும். அந்த ஒரு லக்கணம் எங்கே போகும்? ஃபாஸ்ட்டாக போகாது, ரிவேட்ஸ் வந்துடும். இப்போ திருப்பி அதே ட்ரெயின் பன்னெண்டு மணிக்கு தான் அடுத்த நாள் தான் வரும்.
கிட்டத்தட்ட எத்தனை நாள் வித்தியாசம்னா ஒரு நாள். நாம் ஜாதகத்தை சூரியனை வச்சு தான் கணக்கு பண்ணுவோம். ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம், ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு மாதம் சூரியன் இருக்கிறத வச்சு. அப்போ அவர் அந்த கட்டத்திலிருந்து திருப்பி அதே கட்டத்துக்கு அவர் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்ன பலன் பூரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நடக்கும்.
சரி.
ஒரு வருஷம் டிலே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பலன் தான் இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ குரு பயிற்சியை நான் ஏற்றுக்க மாட்டேன், சனி பயிற்சியை நான் ஏற்றுக்க மாட்டேன். வர்ற நவம்பரில் தான் குரு பயிற்சி, அதுக்கப்புறம் வரக்கூடியதை தான் ஏற்றுப்பேன். ஏன்னா ஒரு வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த நேரத்தின் காலத்தையும் தான், நேரமும் காலமும் ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஜோசியரும் என்னை கேள்வி கேட்கல. பண்ண ஜோசியக்காரங்களே என்னை வாழ்த்திட்டு போயிருக்காங்க. நிறைய பேர் ஜோசியக்காரங்க வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப சூப்பராக பேசுகிறீங்கன்னு சொல்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா நான் உங்களவுக்கு ஜோதிடம் கற்றவன் அல்ல. எனக்கு இதை சரி பண்ணினீங்கன்னா நீங்கள் இறைவனாக பாவிக்கப்படுவீங்க. ஜோதிடர்கள்லாம் மக்களுக்கு கடவுளாக தெரிவிங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் சூட்சம மந்திரம்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. வெறும் பணத்தின் அடிப்படையில் இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போன்னு சொல்லாதீங்க. எனக்கு பசிக்கு ஒரு யாகம் பண்ணி பரிகாரம் பண்ணி ஒரு கோயிலுக்கு போனால் பசி ஆறின்னு சொன்னீங்கன்னா தப்பு. நீங்களே கோயிலுக்கு விரதம் தான் இருக்க சொல்கிறீங்க, அதுவே பசியும் பட்டினியும். நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம், நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். என் அணுக்கள் இயங்குற நேரம். பிரம்மா பிரம்மானா அம்மான்னு வந்துடும். படைப்புக்கு கடவுளே அம்மானுங்கிறான். அப்போ ஒரு குழந்தை தணிக்கக்கூடிய இடமே நாலு டு ஆறு. ஒரு விதை விதைக்க, கல்வி கற்க, இப்போ அரசாங்கமே ஆறு வயசுக்கு மேலே தான் ஸ்கூலில் சேர்க்கணும்னு கொண்டுட்டு வராங்க. இதை நான் ப ப ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்லியாச்சு. நான் என்ன சொல்கிறேன், அந்த அணுக்கள் இயங்குற நேரம் கணவன் மனைவிங்கிறது அடுத்த தலைமுறையை உருவாக்குறது. அப்போ உன் உடம்புல இருக்கக்கூட பாசிட்டிவ் அணுக்கள் பூரா உன் குழந்தைக்கு இந்த நெகட்டிவ் நடக்கக்கூடாதுன்னு நினச்சின்னா காலையில் நாலு டு ஆறு தான் பிரம்ம முகூர்த்தத்தில் கணவன் மனைவி ஒன்றா இருக்கணும். ஆனால் நீ செத்த உடம்புல பாதி அணுக்கள் இயங்காத நேரம், ராத்திரியில் போய் கா கெட்ட காற்று வெளியில் வர நேரம் போய் ஆனால் அந்யூன்யமாக இருக்கிற இன்றைக்கி உன் குழந்தை வம்சம் பூரா நோய் நொடியிலையும் இவ்வளோ கிரக கோளாறுகள்லையும் கஷ்டப்படுது. நான் அம்மா என்ன சொல்கிறோம், பிரம்மா அப்படின்னா அம்மா. அப்போ அந்த கர்ப்பப்பை திறக்கும் நேரம் சொர்க்க வாசல் அப்படிங்கிறான் பூமியை. அப்போ அந்த சொர்க்கத்தை பால்படுத்துறது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த விஷயத்தை பரப்புறவன் பேச்ச தயவு செய்து கேட்காத. தமிழன் தமிழன் பிள்ளைகள்லாம் அறிவார்ந்த பிள்ளைகள்ங்கிறான். அதை காசு கொடுத்து வித்துட்டான். ஆனால் உன் அறிவு உன்கிட்ட தான் இருக்குது, நீ கொஞ்சம் யோசித்து பார்த்துக்க. அப்போ இந்த கிரக பயிற்சியை நான் நம்ப மாட்டேன். அது ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த உலகத்தில் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, வெளிநாடுகளில் அதாவது நிலச்சரிவு, பனிச்சரிவு, ட்ரெயின் ஆக்சிடென்ட்டு, இப்போ நம்ம இவர் கூட சொல்லியிருந்தார், அவர் பேர் என்ன, அனுமோகன், அந்த சுனாமிலாம் வரப்போகுது, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும். அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே உண்மைதான். நிறைய ஜோதிடர்கள் சொல்லிட்டாங்க, நிறைய பிரபஞ்சத்தில் வெளிநாடுகள்ல எல்லாம் நிறைய பிரச்சனை வரப்போகுதுன்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க சொன்ன நேரத்துக்கு இப்போ வந்திருக்கணும். ஆனால் இப்போ வராது. நவம்பருக்கு அப்புறம்னா, வருஷம் வருஷம் நவம்பருக்கு அப்புறம் வருதுன்னா அதுதான் ஒரு மணி நேரம் லேட்டுன்னு சொன்னேனே, அதான் பதினொன்றாவது மாதமே வேலையை காட்டுது. பன்னெண்டுக்கு வராமல் பதினொன்றாவது மாதம் வேலையை காட்டுது. அப்போ இருந்தே ஆரம்பமாயிடுது.
சில பேர் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு ஒரு ஆராய்ச்சி கூட்டம் இருக்குது. எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சார், சார் மீனத்தில் சூரியன் உச்சமாகுது அப்படின்னு. அதாவது த ம சித்திரையில் உச்சமாகிறதுக்கு பங்குனிலே உச்சமாயிருது பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. அதைத்தானையா டிலேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு புரியுதுங்களா? அதைத்தான் டிலே அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் அதனால தான் கிரக பயிற்சிகளை இப்போ உள்ளது, நீ இது நடக்கும்னு சொன்னால் அதில் கமெண்ட் போட்டுறானுங்க, போன தடவை இப்படி தான் சொன்னீங்க, எனக்கு இன்னும் ஒன்றும் நடக்கலை. அப்போ அவங்க சொன்னது பழிச்சு அவன் ஏன் கேட்க போகிறான்? ஜோதிடர்கள் ஜோதிடர்களாக இருந்தால் கண்டிப்பாக கடவுளுக்கு இணையாக மதிக்கப்பட்டுருவான். எந்த ஜோதிடர்களாவது பொருத்தம் பார்த்து எனக்கு கெட்டது நடந்துருச்சுன்னு சொன்னால் திருப்பி போய் அந்த ஜோதிடர்கிட்ட நம்ம கேட்க போகிறதில்ல. அவன் ஒரு பரிகாரம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு வாங்கிட்டு அவன் பரிகாரம் சொல்லிடுறான். ஒரு ஐம்பது பேர்த்துக்கு அவன் வாங்கிட்டான், அவனுக்கு காசு சேர்ந்துடும் ஒரு லட்ச ரூபா. ஆனால் அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தவன் நிலைமை ஒருத்தன் வசதி உள்ளவன் தெரியாது. நம்ம இவன் பத்து இடத்துல பார்த்துடுறான், பத்து ரெண்டு இருபதாயிரம் கடனாளி ஆயிடுறான். ஏற்கனவே ஒரு கடன், இது ஒரு கடன். கடைசியில் ஜோதிடன் மேலே ஒரு வெறுப்பு வந்துடுது. எல்லாருமே காசுக்காக தான். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறான்னா, நம்மக்கிட்ட வரவங்களே சார் ஜோசியனாலே ஏதாவது பரிகாரம் உங்ககிட்ட பரிகாரம் இருக்கான்னு கேட்குறான். ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்போ நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை கேட்கும்போது சார் என்னை தேடி வர்றவங்களாம் வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, யதார்த்தமாக இருக்குது. என் கமெண்ட்லாம் நான் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷப்படுவேன், உங்கள் பணி தொடரட்டும், வாழ்த்துக்கள், நல்லா இருக்குது, இது ஒரு பூஸ்ட் மாதிரி. அப்போ அதில் ஒரே ஒரு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் ஸ்டாப் this videos அப்படின்னு போட்டிருந்தார் எனக்கு. பரவாயில்ல, இவருக்கு கொஞ்சம் நம்ம பேசுகிறது பாதிக்கப்படும் போல். ஒரு ஜோதிடர் எனக்கு ஃபோன் பண்ணியே பேசினான். அப்போ அவனுக்கு நான் கேட்ட கேள்வியிலேருந்து, சார் நீங்கள் பேசுகிறதெல்லாம் கரெக்டு சார், கடைசியில் என்ன நீங்கள் விட்டுடாதீங்கிறான் அவன். நான் யாருக்கும் பகையாளி இல்லைப்பா, நீங்கள் திருத்திக்கிங்கன்னு தான் சொல்கிறேன். தமிழ் மொழி உலகத்தை காக்கும் மொழி அப்படின்னு. அப்போ தமிழ் மொழியில் திருக்குறளில் ஒரு பிழை கூட இல்லைங்கிறான். அப்பேற்பட்ட முன்னோர்கள் இயக்க ஜோதிடத்தில் இவ்வளவு பிழை இவ்வளவு குற்றம் எதுக்கு? அப்போ நம்மளுடைய கணிப்பு எங்கேயோ ஓட்டை இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த ஓட்டையை அடைச்சிருங்க. இல்லைன்னா ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டான், இருந்தாலும் நான் நல்லா தான் இருக்கேங்கண்ணா. எதை வச்சு சொல்கிறேன்? பணத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான் பணத்தின் அடிப்படையில் சொல்லாத, அவன் குணத்தின் அடிப்படையில் சொல்லு. விஜயகாந்த் மாதிரி. இப்போ விஜயகாந்த் நிறைய பேத்துக்கு சாப்பாடு போட்டார் மக்களுக்காக. மக்கள் தொண்டு செஞ்சவனுக்கு பூராமே நிறைய பேர் வாழ்த்துறாங்க. அதனால் நான் கிரக பயிற்சியை நம்பலை. ஆனால் மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு. இப்போ உங்களுக்கு அவர் சோறு போட்டார் அப்படின்னா தானத்தில் சிறந்த தானமே இங்கே நிறைய பேத்துக்கு தெரியாது. கர்ணன் வந்து சாப்பாடு தானம் பண்ணலை, அதனால் அவர் சொர்க்கத்துக்கு போகல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், அந்த தானம் இந்த தானம்னு நிறையா இருக்கு. இது சிறந்தது தான். ஆனால் உயர்ந்தது தானத்தில் சிறந்த தானம் இதெல்லாம் வச்சுக்க. ஆனால் உயர்ந்தது சிறந்தது தானமும் தர்மமும் தலையை காக்குங்கிறது ஒரு பெண் பிள்ளையை பெற்று வளர்த்து பாதுகாத்து நல்ல கல்வியை கொடுத்து நல்ல ப ஒழுக்கத்தை கொடுத்து எந்த நோய் நொடியும் இல்லாமல் நான் அவ ப பருவத்தில் சரியாக பூப்படைஞ்சு ஒரு குழந்தையை பெற்றெடுக்க தகுதியுடைய ஒரு பெண்மங்கையை ஊர் கூட்டி உறவு கூட்டி சீர் கொடுத்து பிறனுடைய ஆடவனுக்கு, அதாவது மனித குலம் தலைக்கிறதுக்கு தத்து தானமாக கொடுக்கக்கூடிய கன்னிகா தானம் தான் தானத்தில் சிறந்தது. அப்போ தான் மனித குலம் அடுத்த தலைமுறையை பார்க்கும். அதான் தானமும் த தர்மமும் தலையை காக்கும்னா நம் தலைமுறையை காக்கக்கூடிய ஒரு தானம் பெண் தானம். முதல்ல நிதானம் இருந்தால் தான் இதெல்லாம் புரியும். இங்கே நிதானமே நிறைய பேர்த்துக்கு இல்லை. போகிற போக்கில் நாம் வாழ்ந்தால் சரின்னு போகிறீங்க, உங்கள் சந்ததி வாழாது. இன்றைக்கி இருக்கிற முறைகளில் முறைகேடுகளை சரி செய்யாமல் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கிற கிரக கிரக பயிற்சிக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை நகரும்னு நினைக்காதீங்க. உங்கள் தச அதையும் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா தசா புத்திக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கிரகம் வேலை செய்யுமா. இந்த கிரக பயிற்சிக்கு தகுந்த மாதிரி உன் தசா புத்தியில் அந்த புத்தி இருந்ததுன்னா அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். நீ பாசிட்டிவ் அவன் சொல்லலைனாலும் உனக்கு நடக்கும், நெகட்டிவ் அது கண்டிப்பாக உன்னை பாதிக்கும். இரவும் பகலும், எப்படி இரவும் பகலும், அன்னையும் பிதாவும், அதாவது நமக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டாக கொடுத்துருப்பான். அந்த மாதிரி நல்லதும் கெட்டதும், நீ நல்லது நல்லதாகவே இருக்கட்டும், அந்த கெட்டதை நல்லதாகிறதுக்கு உண்டான வழிபாட்டு முறை ஜோதிடம். அப்போ அந்த கிரக பயிற்சிங்கிறது இன்றைய கிரக பயிற்சியை நான் எடுத்துக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளிநாடுகளில் மிகப்பெரிய வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயம், நிறையா சுனாமி, நிறைய பேரழிவுகள் சொன்ன ஜோதிடர்கள் நான் ஏற்கிறேன், மறுக்கலை. ஆனால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற கணக்கு வரும். நீங்கள் சொன்னாலும் சொல்லலனாலும் அன்னைக்கு நான் பேசுனது எவனாவது ஒருத்தன் யோசிச்சு பார்ப்பான். வாழ்த்துக்கள்.